இல்லை, என் தலையில் நானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவளுக்காக நான் எவ்வளவோ விசுவாசமாக இருக்கேன். என் குடும்பத்தையும் மறந்தேன். என் மகனுக்கு ஆக்சிடெண்ட் ஆகி கீழே விழுந்து அடிபட்டு அவன் வந்து இப்போதான் ஆறி தூரி எந்திரிக்கிறான். இவளுக்கு ஏன் இவ்வளோ ஆத்திரம்னு சொல்லி எனக்கு தெரியலை. நான் சொல்கிறது என் கூட இருக்கா பார்த்தீங்களா, இவளை தான் சொல்கிறேன். அதாவது நேற்று அவங்க சினிமாவுக்கு போனது இயற்கை. சரி, அவன் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தா நான் தான் சொன்னேன், என் பெரிய பையன்கிட்ட சொல்லி அவனை வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்க விடாதடா, அவன் மைண்டு ஒரு மாதிரி ஆயிரும், படத்துக்கு எடுத்து கூட்டு போங்கடா, ஏதாவது போய் அவனுக்கு ஏதாவது நல்லது பொழுது வாங்கி கொடுங்கடா அப்படின்னு சொல்லி அவனுக்கும் பணம் போட்டு விட்டேன், இவனுக்கும் போட்டு விட்டு போயிட்டு வாங்க. ஏன்னா இவ கூட தான் நான் பேசுறது இல்லையே சுமி கூட. அதனால பையனுக்கு நீ போய் ஏதாவது நல்லது பொழுது வாங்கி சாப்பிட்டுக்கோங்க, எங்கேயாவது வெளியே வெளியே போங்க, சினிமா ஏதாவது போங்க, இல்லை ஏதாவது தெப்பக்குளம் ஏதாவது உனக்கு மனசுக்கு எங்கே போகணும்னு தோணுதோ போடான்னு சொல்லி நான் பேசியிருக்கேன். எதுக்காக? என்னால் தான் போக முடியலை, சுமி கூட சண்டை, அதனால் நான் இங்கேயே இருக்கிறதுனால தான் சரி நம்ம பிள்ளைய பார்க்கலங்கிற அந்த ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுல்ல, அதுக்காகத்தான் அவனுக்கு பணத்தை போட்டு விட்டு எங்கேயா போயிட்டு வான்னு அவங்களும் போனாங்க. வீடியோ எடுத்து போட்டாங்க. அந்த டூரிஸ்ட் ஃபேமிலியை அந்த படத்துக்கு போயிட்டு சசிகுமார் அண்ணன் வந்திருப்பார் போல, அவர் கூட வந்து செல்ஃபி எடுத்திருக்காங்க. அது போக வந்து என் பையன் வந்து வீடியோவில் வர்றேன், சசிகுமார் அண்ணன் கூட அப்படியே கட்டி பிடிச்ச மணிக்கு வர்றேன். அவனை பார்க்கும்போது எனக்கே கண் கலங்கிருச்சு. அந்த வீடியோவை நைட்டு போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவளுக்கு என்ன வருத்தம்? ஆ பிள்ளைகளை வந்து இப்படி வந்து அவன் போய் சுற்றிக்கிட்டு திரிறேன், ஏன் அடிபட்டவன் வீட்டில் இருக்கக்கூடாதா? அப்போ குடும்பமாக சேர்ந்து நடிக்கிறீங்களா, நாடகம் போடுறீங்களான்னு சொல்லி கேட்டால், ஏன் உனக்கு அப்படியே வீட்டிலேயே படுத்துடணுமா? ஒருத்தன் முடியலை அப்படின்னா அவன் வயசு இளந்தாரி பையன், சரி ஒரு நல்லது பொழுது போய் பார்க்கணும் வைக்கணும், ஒரு படத்துக்கு போனால் ரிலாக்ஸாக இருப்பான்னு சொல்லி தானே நான் அனுப்பி வச்சேன். அவங்களுக்கு சொல்லி சரி போயிட்டு வரட்டுமே, என் குடும்பம் சந்தோஷமாக இருந்தால் உனக்கு ஏன் எரியுது நான் கேட்குறேன். அவனுங்க பாட்டுக்கு போகிறானுங்க வர்றானுங்க, ஒரு வீடியோ எடுத்து போடத்தான் செய்வாங்க. அதுக்காக நான் அந்த வீடியோ பார்க்கக்கூடாதா? இவ்வளவு பொறாமையும் இவ்வளவு வேற மாதிரி நான் எனக்கு வாயில வருது கெட்ட வார்த்தை. இப்படி ஒரு ஜென்மத்தை நான் உலகத்தில் பார்த்ததே கிடையாது. ஒரு அளவு தான் எதா இருந்தாலும். எனக்கு என்ன இப்போ என்னன்னா, என் மகன் நல்லா இருந்தால் எனக்கு சந்தோஷம். நம்மளால் போக முடியல இவ்வளோத்துக்கு நான் வந்து என் பரி பெரிய பையன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறேன், தம்பி ஏதாவது வீட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரவாடா, குழம்புக்கு ஏதாவது வேணுமாடா, அவனுக்கு ஏதாவது வாங்கி கொடுறான்றதுக்கு, இல்லை நீங்கள் வர வேணாம், நீங்கள் இங்கே வந்தால் அம்மா வந்து உங்கள் மேலே ரொம்ப குலவெறியில் இருக்காங்க, நீங்கள் ஏழு நாளாக வந்து எங்களுக்கே தெரியாது, நான் உங்கள் வீடியோவே பார்க்கறது இல்லை, ஏற்காடு போயிருக்கீங்க, ஒகேனக்கல் போயிருக்கீங்க, பெங்களூர் போயிருக்கீங்க, இவ்வளோ இடத்துக்கு நீங்கள் சுற்றிட்டு வந்தவர் வீட்டுக்கு சரி அம்மா தான் வந்து கூப்பிடலை, ஏன் உங்கள் மையம் தானே, நீங்கள் ஒரு எட்டு வந்து அவனை என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்க வேணாமா? அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கல் நெஞ்சமாக இருக்கீங்களா, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு செய்வனையை செஞ்சு வச்சுட்டாங்களா, பில்லி சூனியம்? ஏன் இவ்வளோ தூரம் மந்தாங்கியாக வந்து ஒரே இடத்துல முடங்கி கிடக்குறீங்க? வெளி உலகத்துக்கு வாங்க, என்ன நடக்குதுங்கிறத பாருங்க. இதுதான் உங்களுக்கு வந்து நீங்கள் எங்கே தான் வெளியே போய் ஊர் சுற்றினாலும் குடும்பம்னு ஒன்று இருக்குங்கிறத அப்பப்போ நீங்கள் நினச்சி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு என் பெரிய பையன் நிறைய அட்வைஸ் பண்ணான். நானும் சொன்னேன், சரி ரைட்டுப்பா வர்றேப்பா அப்படின்றதுக்கு, இருங்க அம்மா சமாதானம் ஆகலை, அவங்க அப்போ வந்தால் அவ என்ன சொல்கிறா பாருங்க. இது நான் யாருக்கு தாங்க இப்போ நான் தலையை கொடுத்து முழிக்கிறதுனே தெரியலைங்க. உரலுக்கு ஒரு பக்கம் இடினா மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடிங்கிற மாதிரி இவ விஷயத்தில் நான் எதுலேயுமே தலையிடுறதில்ல. பையனுடைய விசேஷம் கல்யாணத்தை வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உன் வேலையை பார்த்துட்டு நீ எங்கே வேணாலும் போ, நீ வந்து சோகையிலா இல்லை ஃபாசிலா எவனோ எனக்கு தேவை கிடையாது. ஆனால் இப்போதைக்கு என் குடும்பம் எனக்கு முக்கியம்னு சொல்லித்தானே நான் இருக்கேன். என்னையும் வர விடாமல் தடுக்கிற, நீ போய் எங்கேயாவது போனேன்னா இவன் இந்த பக்கம் இருந்து உட்காந்துக்கிட்டு இவங்க ஜாலியாக தான் இருக்காங்க, நீ எதுக்கு காசு போட்ட? ஏங்க நான் எவ்வளோ ஒரு நாலாயிரம் ரூபா பணம் போட்டு விட்டேங்க. ஓப்பனாக உங்களுக்கு சொல்கிறதுக்கு என்ன, என் யூடியூப் வருமானத்திலேருந்து ஒரு நாலாயிரம் ரூபாயை கூட எடுத்து என் குடும்பத்துக்கு செலவு பண்ணக்கூடாதா? இல்லை அதுக்கு கூட நான் வந்து இவகிட்ட வந்து பெர்மிஷன் கேட்டு நான் என்ன சூழ்நிலை கைதியா? இப்படித்தான் அன்னைக்கு அப்படிதான் ஒரு மோதிரம் வாங்குறதுக்கு என் பேரனுக்காக நான் பத்தாயிரம் ரூபா போட்டேன், அவங்க ரம்ஜானுக்கு செலவு பண்ணிட்டானுங்க. இது இயற்கை. அதே மாதிரி அதுக்கப்புறம் ஏசி வாங்குறதுக்காக ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்தேன். ஏசி வாங்காமல் அவங்க போய் நகையை வாங்கிட்டாங்க. இதுவும் வந்து நல்ல விஷயம் தானே. நகை நட்டே இல்லாமல் இருந்தவங்களுக்கு என் மயங்கலத்தில் தானே போட்டு அதை அழகு பார்த்தா சுமி, சரின்னு போக வேண்டியது தானே. அதுலேயும் பார்த்தா அன்னைக்கு பத்தாயிரம் கொடுத்த, இன்னைக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்த, இப்போ நாலாயிரம் ரூபா போடுற, காசு என்ன மரத்தில் விளையுதா அப்படின்னு சொல்லி கேட்டால் நீ சம்பாதிக்கிறியா? உன் காசு எதுவும் நான் கேட்டேனா? இல்லை உனக்குன்னு ஒரு வருமானத்தில் ஒரு பத்து காசு எனக்கு நீ செலவு பண்ணியிருப்பியா? உன் குடும்பத்துக்கும் உன் பிள்ளைகளுக்கும் ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டவும், உன் புருஷன் அங்கேருந்து குடிச்சிட்டு போன போட்டு எனக்கு ஏதாவது பணம் போட்டு விடுன்னு சொன்னால் போட்டு விடுறதுக்கும் அதுக்குத்தான் நீ உன் காசை செலவு பண்ணுற. உன் புருஷன் குடிக்கிறதுக்கு, உன் அன்னைங்க குடிக்கிறதுக்கு, உங்கள் அம்மாவுக்கு, இதுக்கு தான் நீ செலவு பண்ணுற. உன்கிட்ட இருந்து நான் பத்து காசு கேட்கறது இல்லை. ஆனால் நான் நாயா பையா கத்தி ஒவ்வொரு வீடியோவிலையும் என்னைய புரோக்கரு, அனாதை பணம், அப்புறம் வெறும்பைய, இன்னும் என்னென்ன கேட்கணுமோ. இந்த நேற்று கல்யாணம் இது போட்டேன், என் மகனுக்கு நான் வந்து பொண்ணு பார்க்குறேன்னு அவன் வந்து எனக்கு ஒரு இருபத்தி ஏழு வயசில் ஒரு ஏழை பொண்ணை பாரு, நான் இத்தனை அடி உயரம் இருக்கேன், நான் ரிஹர்சல் பார்க்கணும், எப்படிலாம் என்னை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்துகிறாங்க. எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இந்த மனம் எவ்வளோ வழியை தான் தாங்கும். நானும் மனுஷன் தானே, எனக்கு என்ன இதயம் என்ன இரும்புல இருக்கா? எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு தானே சம்பாதிக்கிறேன். சம்பாதிக்கிற காசை எனக்குன்னு சொல்லி ஒரு அந்த ஒரு பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா கூட என் பிள்ளைகளுக்கு கொடுக்குறதுக்கும் குடும்பத்துக்கு கொடுக்குறதுக்கும் எனக்கு அனுமதி இல்லையா? நீ மாத்திரம் எப்படி ஏசியில் சொகுசா வாழ்கிற? உனக்கு ஏதாவது வேணும்னா இங்கேருந்து ஏற்காடு போகிற, ஏதாவதுன்னா பெங்களூருக்கு போகிற, உனக்கு இப்போ கூட உனக்கு அந்த கையில் போட்டிருக்கிற பிரேஸ்லெட் வாங்கி கொடுத்தேன். அதை கூட நான் மக்கள் முன்னால் கவரிங்க கவரிங்கன்னு சொல்லி மக்களை வந்து சரி அதை எப்படி சொல்கிறது, வேணாம் கந்திஷ்டி பட்டா மாதிரி ஆயிரும். இப்போத்தான் அஞ்சு பவுனில் நகை வாங்கினாங்க, அடுத்து பார்த்தா இப்போ ரெண்டரை பவுனில் பிரேஸ்லெட் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி கந்திஷ்டி பட்டுருங்கிறதுக்காகத்தானே நானும் அதையும் கூட கவரிங்னு சொன்னேன். ஆ அப்போ உனக்காக எல்லாம் செஞ்சு என் காசை பூரா கொடுக்குறவனுக்கு என் குடும்பத்துக்கு ஏசி வாங்கி கொடுக்க எவ்வளோ நேரம் ஆகும்? எவ்வளவு? முப்பத்தையாயிரம் ரூபா வரும் ஒரு ஏசி வாங்கி கொடுத்தா என்ன, நீ என்ன என் தலையை சீவிர போறியா? சரின்னு சொல்லி தானே நான் அதையும் வேணாம், சரி நம்ம கொடுத்த ரூபாயை இதை இப்படி மாற்றிட்டாங்க பத்தாயிரம் ரூபாய, அதுக்காகவே நான் வந்து வீம்புக்கு வாங்கி கொடுக்காம இருக்கேன். இப்போ வரைக்கும் அவளுக்கு அங்கே ஏசி வந்திருக்கா? இல்லை யார் யாரோ வாங்கி தரேன்னாங்களே, இந்த இவன் பேரிஸ் கமல், இந்த இவன் லவ் பண்ணுறாளே ஒருத்தன், எவனாவது வாங்கி கொடுத்தானா?
எல்லாமே வெறும் வாயில வடை சுடுற கேஸு. கடைசி வரைக்கும் கட்டின புருஷன் தான் எல்லாமே செய்வான். அவனுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கு. எதுனா நல்லது கெட்டதுனாலுமே அவர் தான் பார்ப்பாரு அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து சுமிக்கும் இல்லை. நானும் வந்து சரி சரி இப்போ கூட வீண் பிடிவாதம், இந்த வரட்டு கௌரவம் அப்படிம்பாங்கல்ல, அதை மாதிரி நீ யாரோ சொல்றதை கேட்டுக்கிட்டு என்னையவே வீட்டுக்குள்ளே விடாம என் பிள்ளைய பார்க்க விடாம நீ தடுக்கிற. இதனால நட்டம் யாருக்கு தெரியுமா? உனக்கு தான், எனக்கு கிடையாது. நான் பாட்டுக்கு இருக்கிற காசை பூரா இன்னும் சுருட்டிக்கிட்டு தான் போவாளே தவிர உன்னைய வந்து பார்க்கறதுக்கோ பிள்ளைகளுக்கு செய்யறதுக்கோ விடமாட்டான். அப்படியே அவ வந்து தூபம் போட்டுக்கிட்டு தலையண மந்திரத்தை ஓதிக்கிட்டு இப்போ வரைக்கும் அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நீ நடக்கிற, உன்னைய சொல்லியும் குத்தம் இல்லை. உனக்கு பின்னால இருந்து உன்னைய நிறைய பேர் வந்து ஏவி விடுறாங்க. நீ வந்து வெறும் அம்பு தான், வில்லு எங்கேயோ இருக்கு, ரைட்டா? அந்த வில்லை கண்டுபிடிச்சு உடைச்சேன்னா தான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். இப்பயும் சொல்றேன், இங்க உட்காந்துக்கிட்டு பேசுறேன்னு சொல்லி மாத்திரம் நான் எனக்கு எந்த பயமும் கிடையாது. அவன் எந்திரிச்சு போயிட்டா, அங்க கிணத்து மேட்டில் உட்காந்தா உட்காந்தவளை நீங்க உட்காரக்கூடாது, எந்திரிச்சு நீ அங்கிட்டு போ, நான் பேசி முடிக்கிற வரைக்கும் வரக்கூடாதுன்னு சொன்னேன். பேச்சை கேட்டுட்டு பார்டரை தாண்டாம அங்கிட்டு போயிட்டான். நான் எதுக்கு சொல்றேன்னா, ஏன்னா அவ இருந்தான்னு வைங்களேன், நான் ஏதாவது ஒன்று பேசுவேன், உடனே ஊடால வந்து பதிலுக்கு கவுண்டர் கொடுப்பா. இது எனக்கு பிடிக்காது. ஒரே வார்த்தை நான் சொல்றது இதுதான், உன் வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை, நம்ம குடும்பம், நம்ம பையன், அவனை வந்து எப்படி நம்ம வாழ வைக்கணும், அவனுக்கு என்ன ஒரு இதை நம்ம பண்ணி கொடுக்கணும், அதை யோசி. வாழ்க்கையில வந்து இப்படியே வந்து கேப்பார் பேச்சை கேட்டுக்கிட்டே நீ ஆடிக்கிட்டே திரிஞ்சேன்னா இது எதுல போய் முடியும் தெரியுமா? விவாகரத்துல போய் முடியும். விவாகரத்துங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நீ நினைக்கிற விவாகரத்து கொடுத்துட்டா அவர் நம்மளுக்கு ஜீவானம்சம் மாசம் மாசம் கொடு கொடுப்பாரு, அவருக்கு வர்ற யூடியூப் வருமானத்துலேருந்து நம்ம பிரித்து வாங்கிடலாம், நம்ம அதிலேயே வந்து நம்ம வந்து ஜாலியாக சொகுசு வாழ்க்கை வாழலாம் அப்படி நீ நினைக்கிற. அப்படி வாங்குற காசு உனக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது, ஒரு மண்ணுக்கு லாயக்கில்லை. ஒரு புருஷன் இருந்து அவன் கையால் பத்தாயிரம் ரூபா சம்பளம்னாலும் அதை வாங்கி சாப்பிட்டு குடும்பம் நடத்துகிறவ தான் உண்மையான குடும்பத் தலைவி, உண்மையான மனைவி. அதை விட்டுவிட்டு புருஷனை விவாகரத்து பண்ணிட்டு அந்த விவாகரத்தில் வர்ற காசை வாங்கி சாப்பிடணும்னு நினைக்கிறவ மனைவியே கிடையாது, அவளுக்கு பேர் வேற. நானும் உனக்கு இப்பயும் சொல்கிறேன், நான் உன் கூட வர்றதுக்கு ரெடியாக தான் இருக்கேன். நீ தான் இன்னமும் வந்துக்கிட்டு யார் பேச்சையோ கேட்டுக்கிட்டு என்னைய வந்து இன்னும் மைண்டுக்குள்ளே ஏற்றாம வர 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 இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, வர வர மாமியா கழுத போல தேஞ்சாலாம்னு, அந்த கதையை உனக்கும் எனக்கும் இருக்கிற அந்த நெருக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நீ எங்கேயோ ஒரு பக்கம் இருக்க, பாகிஸ்தான் பார்டரில் இருக்கிற மாதிரி, நான் ஒரு பக்கம் இங்கே இந்தியாக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கேன். ரெண்டு பேர் இப்படி மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்க்கையை விடு, உனக்கும் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, எனக்கும் முடிஞ்சு போச்சு. நம்ம பிள்ளைகளோட வாழ்க்கையை எதிர்பார்க்குறியா? அந்த வீட்டுக்கு வந்து குத்து விளக்கு ஏற்றுறதுக்கு ஒரு மருமக வேணுமே, அது கையால் சமைச்சு சாப்பிடணுமே. நம்மளும் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே வந்து உன் சமையலை எவ்வளோ நாளைக்கு தான் சாப்பிடுவாங்க அவங்களும்? கொஞ்சம் யோசிச்சு பாரு. அது ஒரு நல்லது பொழுது ஏதாவது ஒழுங்காக செய்தியா?
பச்சை வாடை பூராத்தையும் ஒன்றா அள்ளி போடுற, குக்கரில் வேக வைக்கிற, கொதிக்க விடுற, குழம்புன்னு சொல்லி இறக்கி வைக்கிற. பாவம், என்னால் அதை ஒரு நாள் சாப்பிட்டே அன்றைக்கி பதினாறு தடவை பாத்ரூம் போயிட்டேன். அவனுக்கு எப்படி சாப்பிடுவானுங்க? கொஞ்சம் யோசிக்கிறது இல்லையா? நான் என்ன சொல்கிறேன், இப்பயும் சொல்கிறேன், ஒன்றும் கெட்டு போகல. இந்த குற்றால சீசன் ஆரம்பிக்க போகுது, ஃபைனல் டச்சுக்கு வர்றேன். குற்றால சீசன் ஆரம்பிக்க போகுது, குடும்பத்தோடு வாங்க, குற்றாலம் போவோம். போகிற வழியிலேயே நம்ம சொந்தக்காரவங்க பூரா பேர் நம்பரை நான் வாங்கிட்டேன் ஆல்ரெடி. நேற்றே போய் என் தாய்மாமா இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் நம்பர்லாம் வாங்கிட்டேன். எங்கள் விஸ்வநாதபுரத்தில் எங்கள் அக்கா இருக்குது, மும்தாஸ் அக்கா. அந்த அக்காவோட நம்பரை வாங்கி அதுக்கு மூலியமாக சங்கரன்கோயில், சுரண்டை, பாம்பு கோயில் சந்தை, எல்லா ஊர்லேயும் இருக்கிற எனது ரிலேஷன்ஸ் எல்லார் நம்பரையும் நான் கையில் டேக் ஓவர் பண்ணிட்டேன். ஒவ்வொருத்தவங்களுக்காக ஃபோனை போட்டு நான், என் மகன், என் மனைவி மூணு பேர் வர்றோம். வர்ற வழியிலே உங்கள் உங்கள் ஒரு ஊருக்காக வர்றோம். இந்த அறிக்கை இவன் தான் என் மகன், நேரில் பார்த்துக்கங்க, இவனுக்கு இந்த மாதிரி இந்த இந்த பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் கிளியர் ஆயிரும், கிளியர் பண்ணிடுவோம். பொண்ணுக்கு நாங்களே நகை போட்டு கட்டிக்கிற கூட்டிகிட்டு வர்றதுக்கு தயார். அதே மாதிரி மண்டப செலவு, கல்யாண பத்திரிக்கை செலவு, சாப்பாடு செலவு எல்லாமே நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஒவ்வொரு வீட்டில் கூட பொண்ணு வீட்டில் ஐம்பது பர்சன்ட், மாப்பிள்ளை வீட்டில் ஐம்பது பர்சன்ட் தான் பேசுவாங்க. அப்படிலாம் கூட வேணாம். என் மகனுக்கு பெரியவனுக்கு அப்படி தான் பேசணும், அதை வச்சு சொல்கிறேன். அப்படி கூட வேணாம். மொத்தத்துக்கு எல்லா செலவையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். எங்களுக்கு தேவை வீட்டுக்கு குடும்பமாக குத்து விளக்கு ஏற்றுறதுக்கு ஒரு மருமக, குழம்பு வச்சு சோறாக்கி நல்லது பொழுது ஆக்கி கொடுக்கறதுக்கு ஒரு பொண்ணு, அவ்வளவுதான். அது போக அவன் எவ்வளோ சம்பாதிக்கிறானோ வருமானத்தை வந்து பார்த்துக்கிறலாம். அது போக மீதி வேணும்னா நான் கொடுக்குறேன், என் குடும்பம் கொடுக்கும், நான் பார்த்துக்கிறேன். என் மையன் பெரிய மையன் இருக்கேன், எல்லாருமா சேர்ந்து கூட அவனை குடும்பத்தை ரன் பண்ண விடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான். இப்போ நான்லாம் வந்தேன், பிறக்கும் போதே நான் என்ன பெரிய டாடா பிர்லாவா இல்லை பெரிய தொழிலை கற்றுக்கிட்டு வந்தவனா? எல்லாமே இங்கே கற்றுக்கிட்டது தான் தொழில் பூரா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் நல்லா இருக்கேன். ஏன் இப்போ இல்லை, இந்த தொழிலை விடுங்க, யூடியூப்பை விடுங்க. இதுக்கு முதல்ல நான் வந்து ஒரு தொழிலில் இருந்தேன் பார்த்தீங்களா, ஆட்டோ கன்சல்ட்டிங்கா, கம்பெனி மேனேஜரா. அப்பயுமே வந்து நான் என்னுடைய வருமானத்தில் இருபத்தையாயிரம் ரூபா சம்பளத்தில் கூட தான் என் குடும்பத்தை ஓட்டினேன். அதை மாதிரி என் மகனுக்கும் ஒரு இருபத்தையாயிரம் ரூபா சம்பளத்தில் ஒரு கடை வர்ற மாதிரி இல்லையா, ஒரு இடத்துல வேலையோ தேடி கொடுத்துட்டு பொண்ணு பார்க்க போகிறேன், குற்றாலத்துக்கு போகிறேன், வர்றியா, ரெடியா, நீ சொல்லு. இப்பயும் வந்துக்கிட்டு உன் வரட்டு கௌரவத்தினால நாலு பேர் சொல்கிறாங்க, ஐயா அவர் கூட எல்லாம் போகாதன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கிட்டு கேப்பார் பேச்சுக்கிட்டு நடந்தேன்னா அவனுடைய வாழ்க்கை தான் கெட்டு போகும். ஒரே வார்த்தை, என் கூட வா, குற்றாலத்துக்கு போவோம், பசங்களை கூட்டிகிட்டு போகிறோம், அவனுக்கு பொண்ணை பார்க்குறோம், கையோட நிச்சயதார்த்தம், ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு என் கடமையை நான் முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் நீ எங்கே போனாலும் எனக்கு கவலை இல்லை. நீ ச சோகையில் சஃபாயா ரிஃபியா எவனோ எனக்கு தேவையில்லை. அதே மாதிரி என் வாழ்க்கை இதுதான் பெர்மனண்ட் வாழ்க்கை, இதை நான் வாழ்ந்துட்டு போகிறேன். அடித்தாலும் பிடிச்சாலும் ஏதோ சண்டை நடக்கும், ஏதோ மண்டை உடையும், திருப்பி நானும் தாக்க ஆரம்பிச்சிட்டேன். முத அவள் தான் என்னையும் அடிச்சுக்கிட்டு இருந்தா, மண்டையை உடப்பா, மூக்கை உடப்பா, இந்த கீழே கொட்டையை கிழிப்பா, இந்த வேலையெல்லாம் நடந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. அடித்தா பதிலுக்கு அடி, ரத்தத்துக்கு ரத்தம், பழிக்கு பழி அப்படிங்கிற மாதிரி நான் போயிட்டேன். இவனால் என்னை வந்து தடுக்கவும் முடியாது. நான் பார்த்துக்கிறேன், என் லைஃப்பை நான் பார்த்துக்கிறேன்.
எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்களுக்கு நானே எமர்ஜென்சினா கால் பண்ணுவேன். இல்லைன்னா நானே நேராக அங்கே வந்து நிற்பேன். அது வரைக்கும் என்னை நீங்கள் தேட வேணாம். எங்கே போனார், அங்கே இருக்கிறாரு, என்ன ஆச்சு, உசுரோடு இருக்கிறாரா இல்லையே இதா அப்படிலாம் நினைக்க வேணாம். என்னைய பார்த்துக்கிறேன், சரியா? எனக்கு அனுபவம் இருக்குது, இவளை விட எனக்கு உடலில் வலுவு இருக்குது, தெம்பு இருக்குது, ரைட்டா? அவளை சமாளிக்கிறது எனக்கு தெ முடியும். உன்னைய சமாளிக்கிறது தான் எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. இப்பயும் சொல்கிறேன், நீ வா, குடும்பத்தோடு போவோம், அவனுக்கு ஒரு நல்லதை பண்ணி வைப்போம். சம்மதம்னா அடுத்த நீ ஏதாவது பதிலை சொல்லு. இல்லை சும்மா நான் அப்படித்தான் இருப்பேன், நீ எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னால் என் பிள்ளைய நான் கூப்பிட்டு என் அம்மா வீட்டில் கூட வச்சு அவனுக்கு சாப்பாடு போட்டு அவனை பார்த்து வளர்த்து ஆளாக்குற திறமை எனக்கு இருக்குது. இவ்வளவு நாள் நீ வளர்த்தியில, நீ வளர்த்த லட்சணத்தை விட நான் நல்லாவே வளர்ப்பேன். நீ அவனை இன்னும் அப்படியே தான் வச்சுருக்க நறுங்குனா மாதிரி. நான் அவனுக்கு நல்லா இந்த காலைல கூட என் சகோதரி ஒருத்தவங்க பேசுகிறாங்க, அவனுக்கு நல்லா இந்த புரோட்டீன் பவுட்ரு, அப்புறம் என்ன இந்த உடம்பு நல்லா க்ரோத் ஆகுறதுக்கு என்னென்ன வேணுமோ ஸ்கிப்பிங் பண்ண சொல்லுங்கள், ஜிம்முக்கு போக சொல்லுங்கள், நல்லா ஹைட்டாக வர்றதுக்கு என்னென்ன இது இருக்கோ ம மருந்து மாத்திரையை வாங்கி கொடுத்து அவனை நல்லபடியாக பார்த்துக்கங்கண்ணே அப்படின்னு சொல்லி கூட எனக்கு இப்போ கூட அட்வைஸ் பண்ணாங்க. அதனால் இனிமேல் நான் வளர்க்குறேன். ஒரு வருஷம் அவனை என்கிட்ட விட்டுப்பாரு, எப்படி அவனை வந்து அப்படியே பயில்வான் மாதிரி கொண்டு வர்றேன்னு பாரு. அவனை எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட் ஆக்கி அவனுக்கு பொண்ணு பார்த்து நல்லதை நான் பண்ணி வைக்கிறேன். சூர்யாவையே விட்டுரு, சூர்யாவை தான் சொல்றீல, சூர்யா வந்து வேணாம், அவ ஒரு அவ அவ ஒரு இவ, அவ பார்க்குற பொண்ணும் வந்து அப்படித்தான் இருக்கும் இப்படித்தான் இருக்குங்கிறீல, அந்த டாப்பிக்கே விட்டுரு. என் மகனுக்கு நான் பொண்ணு பார்க்குறேன், நான் பார்த்தா நல்ல பொண்ணாக பார்ப்பேன்ல, நான் பார்த்து அவனுக்கு நல்ல கல்யாணத்தை நான் பண்ணி வைக்கிறேன். நீ மாத்திரம் எல்லாத்தையும் மூடிக்கிட்டு அமைதியாக இருந்தாலே போதும். என்ன மக்களே, நான் சொல்கிறது ஏதாவது தப்பு இருக்கா? தப்பு இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். என் மகனுக்கு நானே முன்னால் இருந்து சீரும் சிறப்புமாக கல்யாணத்தை பண்ணி வைப்பேன். இது உறுதி, இது சத்தியம். ஓகேவா? பாய்.